Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா தீபாவளி ஸ்வீட்டாக தேங்காய் பர்பி தாங்க பார்க்க போகிறோம். தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த இந்த மாதிரி தேங்காய் வந்து நாலு தேங்காய் மேலாவை உடச்சி திருவி வச்சுருக்கேன். முக்கால் படி சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு டம்ளர் ரவையை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேங்காயை வந்து நம்ம தம்பால் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி மேலே மட்டும் பால் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து இந்த தேங்காயை வந்து வதக்கிக்க போகிறோம். வதக்கி செஞ்சால் தான் நமக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ வந்து எடுத்து வச்சுருக்க தேங்காயை வந்து வதக்கிக்க போகிறோங்க. நமக்கு சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும், அதுக்காக நம்ம வதக்கி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப வந்து செவக்க விடாமல் கைவிடாமல் நல்லா வதக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, வதங்கிடுச்சு. இப்போ அடுத்த ஈடு நம்ம வதக்க போகிறோம். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் வதக்கியாச்சு, வாசம் வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தட்டில் கொட்டிக்கலாம்.
பண்ணி வச்சுட்டு
இப்போது தட்டில் வந்து நெய் தடவி வச்சுக்கலாங்க. நம்ம வந்து இப் இப்போ பாவு காய்ச்சிக்கலாங்க. இப்போ முக்கால் படி சர்க்கரை எடுத்திருக்கோம். அதோட நம்ம தம்பால் எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால், அதோட தண்ணி, சர்க்கரை முழுகிற அளவு தண்ணி வச்சுக்கலாங்க.
முழுகிற அளவு செய்ய கற்றுக்க.
பாருங்க, முழுகிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்க, நமக்கு கிண்டி விட்டு ஒரு கம்பி பதம் வரணுங்க. ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். வச்சுங்க. இப்போ வந்து கம்பி பதம் பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் இருக்கணும். இப்போ இந்த தட்டில் வந்து தண்ணியை வச்சுட்டு அதில் ஊற்றி பார்த்தா கரையாமல் இருக்கணுங்க. கம்பி பதம் வந்துருச்சுங்க. இப்போது நம்ம வந்து வதக்கி வச்சுருக்க தேங்காய் பூவை இதில் சேர்த்துக்கலாம். விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறோம். ரவை சேர்த்துக்கலாம். வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்க ரவையை சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நமக்கு வந்து சுருண்டு வந்துருச்சு. பாருங்க, நமக்கு சுருண்டு வந்துருச்சுங்க. பாத்திரத்தில் ஒட்டாமல் பூத்து போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து கொட்டிக்கலாம். தட்டில் நெய் வச்சுருக்கோம்ல, நெய் தடவி அதில் கொட்டிக்கலாம்.
வச்சுருக்க தட்டில்
இப்போ நெய் தடவி வச்சுருக்க தட்டில் வந்து நம்ம கொட்டிக்கலாங்க. நல்லா பரப்பி விட்டுக்கலாம்.
நல்லா வச்சுக்கலாங்க. ஆறுனதுனா நம்ம வந்து பீஸ் போட போகிறோங்க.
கத்திலையும் நம்ம வந்து கொஞ்சம் நெய் தடவி வச்சுருக்கோம். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் இதை வந்து பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். கட் பண்ணியிருக்கோம்.
இது வரேன்.
பாருங்கள், இப்போ பீஸ் போட்டு எடுத்திருக்கோம். நமக்கு சூப்பராக தேங்காய் பர்பி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. Thank you.
இப்போ சொல்லிட்டு.